உதயணுங்க குறிப்பாக நம்ம இந்த வீடியோ மூலயமா பார்த்திங்கனாக்கா மிதுன ராசிக்கான வீடியோவை பார்க்க இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்களும் பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு பார்த்திங்க அப்படினாக்கா இந்த குரு பகவான் தமிழ் புத்தாண்டின் படி பார்த்திங்கனாக்கா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி என்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் விட்டிருக்கிறார் மே மாதம் ஒன்றாம் தேதி என்று குரு பயிற்சி நடக்க இருக்குது அப்போ தன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு மறைய வராது அப்போ இந்த இரண்டு அமைப்புகளையுமே மையப்படுத்தி பார்க்கும்போது இந்த மிதன ராசி என்பர்களுக்கு இது யோகம் தானா அப்படின்னாக்கா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த வருட காலகட்டங்கள் உங்களுக்கு யோகமான அமைப்பு தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யோகங்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க ஆனால் கண்டிப்பா இந்த மிதன ராசிக்காரர்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் பார்வையில் இருக்கும் போது அந்த அளவுக்கு மிகப்பெரிய யோகங்களை கொடுத்துட முடியாது அப்படின்றது மட்டும் ஆனித்தரமா சொல்ல விரும்புகிறேங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு முதல் தரமான அவயோகாதிபதி தீமையை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் அப்ப இந்த குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்போதுமே மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் காலகட்டங்கள் ராசி மிதனராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருடத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாத காலகட்ட வரையிலுமே ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல தான் இந்த குருபகவான் மறைந்திருக்கார் அப்போ இந்த கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்ன்ற விதியின் அடிப்படையில் பனிரெண்டாம் இடத்துல இருந்து குருபகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே புனிதமனையை கொடுத்துருவார் என்று விதிங்க அப்போ பனிரெண்டாம் இடத்துல இருந்து குருபகவான் ஐந்தாம் ஆரியா தனக்கு நான்காம் இடத்தை பார்க்க இருக்கனால இந்த மிதன ராசி என்பவர்களுக்கு நான்காம் இடம் வீடு வீடுமுனைவாசல் வண்டி வாகன யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்க அப்ப வீ வீ வீடு முனைவாசல் வாங்கணும் வீடு வாசல் கட்டணும் குடிபெயரணும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்கனாக்கா கண்டிப்பா இந்த நேர காலகட்டத்தில் வீடு வீடு வாங்குவதுக்கும் வாசல் கட்டுவதுக்குமான ஒரு உந்த காலகட்டமாக இந்த நேரம் இருந்துகிட்ருக்கு இருக்கு அப்படின்ற சொல்லலாம் அதே வேளையில் இந்த குருபானோட பார்வை உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சமசப்தமா பல இருக்கும் இப்ப ஆறாம் இடமானது ருணம் ரோகம் சத்துரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகம் அப்படின்றால வெகுநாட்டுல அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மிதன ராசி என்பர்களுக்கு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் சொந்த தொழில் செய்கிறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஏப்ரல் மாதத்துலேருந்து இருந்து இரண்டாயிரத்தி மே மாத காலகட்டம் வரலாம் சொந்த தொழில் செய்கிறதுக்கான ஒரு உகந்த காலகட்டம்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு இந்த குரு பகான் பார்வை கிடைக்கிறனால உங்களோட ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்க அப்ப ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக இந்த மிதன ராசி என்பர்களுக்கெல்லாம் பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்தி இருக்கணும் உண்மையானு சொல்ல வரேன் இதை ஃபஸ்ட்லேயே சொல்லி முடிச்சிருக்கணும் கடந்த கால நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது உங்களோட வாழ்க்கையில் என்னப்பட்ட நிகழ்வுகள்லாம் சுண்ணா தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு இரண்டு மூன்று வருட காலமாகவே சொல்லணுன்றீங்க அஷ்டமச்சனி என்னைக்கு தொடங்கினதோ அந்த நேர காலகட்டத்திலிருந்து குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷங்கள் கிடையாது எடுத்த காரியத்தில் தடைகள் தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றாரி பகை பாராட்டுறது இந்த மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்கள்ல இந்த அஷ்டமச்சனையெல்லாம் தங்கி இருப்பீங்கன்றீங்க இது சொல்லி மாளாத நீங்க அனுபவிச்ச உங்களுக்கு மட்டும் தான் தெரியுன்றீங்க அப்படி கஷ்டப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் ஒன்பது பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு இடத்துல சேர்ந்து பார்வை பலம் பெறதுனால நீங்க எடுத்த காரியத்தில் ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் அழியா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டங்களும் உருவாகக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற அது மட்டும் போதா உங்களுக்கு ராசிக்கு ஆறு பதினோராம் அதிபு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் தமிழ் புத்தாண்டின் வருடத்துல ராஜாவா வந்து எப்போதுமே ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்துரு எதிரி பகை கடனை மட்டும் தான் பார்த்துருக்கோம் ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தான ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் இந்த ஆறாம் அதிபதி தாங்க அப்ப இந்த வருட காலகட்டத்தில் இந்த ஆறாம் அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜாவாக வந்து உக்காந்துருக்கனால இந்த வருட காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டமானது தொடர் ஆரம்பிக்கிது அப்படின்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அடுத்தது பார்த்திங்கனாக்கா வெகு திருமணமே ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்க விடு இருக்கும்போது மிதன ராசி அன்பர்களுக்கு திருமணம் நடந்திருக்கணும் திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லுவோம் கண்டிப்பாக நூல் இலையில் ஒருவேளை இதுக்கு முன்பாக நடந்திருந்தது அப்படின்னாக்கா பெண்ணோட ஜாதகம் அல்லது பையனோட ஜாதகம் அவங்களோட ஜாதத்தின் அடிப்படையில் தான் மிதன ராசிக்காரர்களுக்கு கடந்த வருடத்துக்குள்ளேயே திருமணம் நடந்திருக்குமோ தவிர உங்களோட ஜாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது ஏன்னா உங்கள் ராசிக்கு பதாதகாதிபதி லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் தடைகளை ஏற்படுத்துவார் என்று விதிங்க ஆனால் இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்துட்டனால எப்போதுமே யோகமான கிரகங்கள் நல்லது செய்யத்த காட்டிலும் கெட்ட கிரகங்கள் மறைந்திருக்க கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும் போகணும்னு சொல்லுவாங்க அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலங்களில் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாதவர்களும் குழந்தை பேர்களும் இரண்டாவது திருமணம் அதாவது ஏற்கனவே திருமணம் நடந்து அஷ்டம செடியில் விலகி போயிடுச்சு சார் இரண்டாவது திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம் திருமணம் நடக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இரண்டாவது திருமண யோகங்கள் பெறத்துக்கான ஒரு வாய்ப்பும் விதிங்க அதே போல வேலை இல்லாத நபர்களுக்கு சார் நல்லபடியாக தான் சார் என்னோட தொழில் போயிட்டு இருந்தது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செஞ்சேங்க கல்வித்துறையில் சிறந்து விளங்கினேன் அதே போல் மற்ற பல்வேறுபட்ட தொழில்கள் இருந்தோம் ஆனால் அந்த தொழில்கள் எல்லாமே கை கொடுத்ததும் அதே தொழில்கள் தான் கடந்த மூணு வருட காலமா அந்த தொழில்கள் நம்மளை நடுவிலையை வச்சதும் அதே தொழில்கள் தான் இருந்துட்டு இருக்கு இதுக்கு காரணம் என்னங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு மிதன ராசி நண்பர்களுக்கு முக்கியமாக தெளிவாக சொல்ல வரங்க இந்த நேர காலங்களில் தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும் நீங்கள் புதிய தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டம் விதிங்க அதே போல் வீடு வாசல் வாங்குவதற்கும் உன்னதமான காலகட்டமாக இருக்குது ஏன்னா நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால வீடு முனைவாசல் வாங்குவதுக்கும் வாசல் கட்டுவதுக்குமான உகந்த காலகட்டமாக இருக்குது உடல் ரீதியாக ரொம்பவே பாதிக்கப்பட்டு மன அழுத்தங்கள் பொருளாதார நெருக்கடிகள்னால கஷ்டப்பட்ட நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு ஒரு உடல் பிரச்சனையிலேருந்து தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமும் உருவாகும் விதிங்க பொருளாதாரத்தில் பிந்தைய நபர்களுக்கு இந்த நேர காலகட்டம் வந்து பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படும் செய்தி தொழிலில் பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் ஏற்படும் ஒருவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சேலரி அப்படின்னாக்கா இந்த நேர காலங்களில் ரெண்டாயிரரூவா கொடுத்து அதை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களுக்கு இந்த தொழிலுக்கு தகுந்த ஒரு உத்தமமான நாள் நீங்கள் தான் அப்படின்னு உட்கார வச்சு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த நேரம் இருந்துகிட்ருக்கும் பொருளாதார அபிவிருத்திகளும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் சார் நாங்கள் வணங்காத கோவில் கிடையாது எடுக்காத தெய்வம் கிடையாது சார் ஆனால் எங்களுக்கு குழந்தை பேர் திருமணமாகி நான்கு நாட்கள் ஆகுது குழந்தை பேரே இல்லை சார் இது குழந்தை பேர் உருவாத்துக்கான வாய்ப்புகள் உருவாகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு குழந்தை பேர் பெறுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கீங்க பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கனால ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்கள்லாம் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க இது அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல் நாட்டுக்கு உரியக்கூடிய இடங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டு தொடர்பு வரத்துக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அதே போல கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்திலிருந்து கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டம் உருவாகும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்குங்க அப்போ இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதனராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு யோகமான பலன்களாக தான் இருந்துட்டு இருக்கு குரு பயிற்சி பலன்கள் யோகமாக தான் இருந்துட்டு இருக்குங்க இந்த நேர காலங்களில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களாக இருந்துட்டு இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்குன்ற யோகமான ஒரு கிரகம்னா ஐந்தாம் அதிபதி சுக்கர பகவான் வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா பத்திரெட்டு பன்னெண்டு ராகு ஆலைகளில் துர்க்கைக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனிபோல் விலகுன்று விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்